கையா தாங்கும் தயபரியா
ஏய், தண்ணி விடுறா. குடிக்கிற தண்ணி இல்ல.
உலகம் எல்லாம் கையா தாங்கும் தயபரியா ஆதிசக்தி
நான் தாட்டியக்கா.
அடி தேவ மாதர்கள் மனமது கூச, தேவ மாதர்கள் மனமது கூச,
என்னப்பா இரு இரு இரு.
தேவ மாதர்கள் மனமது கூச, பூவை யாருடைய பூத்திட பேச.
என்னது அது? ஒன்றாவது அது ஒன்று இருக்காது.
போதும், எல்லாம் அழகா தெரியுது.
அடியே அனந்தனே, பணந்தனி,
அம்மா. அம்மா.
அம்மா.
தாக்கணக்கு, அடியே நோக்கணக்கு.
அம்மா. அம்மா.
அண்ணன் தண்ணி, பண்ணன் தண்ணி, பன்னி தண்ணி, கல்லு தண்ணி, சாராய தண்ணி.
நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் கல்லு தண்ணி.
அண்ணன் தண்ணி, பணம் தண்ணி, கல்லு தண்ணி, தாக்கணக்கு நோக்கணக்கு.
ஆ, பட்டை தண்ணி. ஆமா,
நீங்க கண்டதெல்லாம் சாராய தண்ணி தான் கண்டிருப்பீங்க.
நம்மளுக்கு வேண்டதெல்லாம் அதான்.
இந்த காலம் தான் நம்மளுக்கு தெரியுங்க.
அண்ணன் தண்ணி, பணம் தண்ணி,
அண்ணன் தண்ணி, பண்ணன் தண்ணி.
பண தண்ணி. ஆ ஆ நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம்
தாக்கணக்கு நோ கணக்குன்னா அதனுடைய விளக்கம் என்ன? ஆ
ஆ,
இந்த கல்லு தண்ணி, இந்த சாராய தண்ணி, இந்த பட்டை தண்ணி,
ஆ ஆ ஆ
ஆமா,
இந்த தண்ணி தான் நம்மளுக்கு தெரியும்.
சாராய தண்ணி போய் குடிங்க.
இதை சாப்பிட்டு தானே இப்படி போட்டு நீ ஏன்டா
கூட்ட நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம்
அது இங்கே
போற?
இதுதான்.
எங்கேயும் குடிக்காதீங்க.
ஆ,
வாங்க கள்ளக்குறிச்சி பக்கம் போங்க.
அனந்தண்ணி பணந்தண்ணி.
கள்ளக்குறிச்சி போனா 10 லட்ச ரூபா பணம் தராங்கடா கம்மியாட்டி.
ஓ, கள்ளக்குறிச்சி போனா.
10 லட்ச ரூபா பணம் தராங்கடா கள்ளக்குறிச்சியில. பின்ன பின்ன இங்கெல்லாம் குடிக்காத, இங்க நல்லா இல்லையா?
ஓஹோ, ஆ நல்லா இல்ல, பியூர்.
அங்கதான் பியூர். அப்படியே பாய்ச்சி அப்படியே போ.
ஆஹா,
ஊரு.
சரி
வா, பேசுற வாய் மூணு பேசுங்க.
அப்பா,
அம்மா.
ஆமா,
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த தண்ணியெல்லாம் கிடையாது.
ஆஹா,
அனந்தனி பணந்தனி தாக்கணக்கு நோக்கணக்கு.
நோ கணக்கு.
எனக்கு நான்கு தாதிமார்கள்.
ஓ, சாதிமார்கள்.
ஓஹோ, தாதிமார்கள்.
ஆமா,
அதே மாதிரி அனந்தண்ணி, பணம் தண்ணி, தாக்கணக்கு நோ கணக்கு, அது உனக்கு தாதிமார்கள்.
நோ கணக்கு. ஆஹா
ஆமா,
பட்ட தண்ணி, சாராய தண்ணி, கல்லு தண்ணி,
தண்ணி
ஆஹா, தாதிமார்கள்.
இதெல்லாம் எங்களுக்கு தாதிமார்கள்.
சாதிமார்கள்.
அது உங்களுக்கு சொல்லி தப்பில்ல,
அது சொல்லுமா?
சாப்பிடல,
தவறு என்பது கிடையாது.
கிடையாது.
கிடையாது கிடையாது.
இந்துதித்த போதே வந்துதித்தவாறு.
வாரு.
சவாரி
போது அது வந்து தித்தவாகு.
என்ன
ஆமா,
ஆ ஆ,
தாய் தகப்பன் எவ்வழிய பிள்ளைகள் அவ்வழி.
அது சொல்லுமா?
அப்படி.
ஊருக்கு தலைமையாக தாங்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் எப்படியோ
ஆஹா,
எப்படியா?
எப்படியோ அப்படி.
ஊர் மக்கள் அப்படி.
ஆமா, நான்
அந்த மாதிரி.
ஆமா.
ஆஹா ஆஹா, நாமளும்.
நாடகத்து வாத்தியார் எப்படியோ அப்படிதான் நம்பணும்.
எங்க கொண்டாந்து விட்டீங்க கட்டில?
பின்னடா பின்ன
ஆமா,
ஓ, நீ எப்படியோ நாங்கள் அப்படி.
வாத்தியார் நாங்களா பண்ணி
அப்படி.
பரவாயில்ல.
அப்ப நீ
உன் மூளை என்ன மூளையோ
என் மூளை சனி மூளை.
சனி மூளை.
போட்டு கொடுக்க முடிக்க போகக்கூடாது.
பரவாயில்ல பரவாயில்ல, என்ன மாதிரி இருக்கிறதா சந்தோஷம் தானே.
ஓகே, சரி.
ஆ ஆ
பாடியம்மா வணக்கம்.
ஆ, சொல்லுங்கம்மா. அம்மா வணக்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீண்ட ஆயுளம் நிறைந்த செல்வத்தோடு நோ நொடி இல்லாமல் கலைமகள் அருள் பெற்று நீ இம்புற்று வாழ கடவதை.
ஆஹா, செல்வத்தோடு இல்லாமல் பெற்று. ஆஹா, உங்கள் சித்தவனுடைய பாக்கியமா.
ஆமாயம்மா, ஆகட்டும்மா,
ஆ,
போனால் பக்கத்து
போட்டுமா.
போகட்டும்.
இந்த மேல் செட்டிப்பட்டு நன்னகரிலே
ஆஹா,
நல்ல
உலக ரட்சியாக வாழ்க்கப்பட்ட
ஆமா,
வாழ்க்கப்பட்ட விழாக்கூடிய
உலகத்துக்கு தாயாரா விளங்கக்கூடிய உலக நாயகி
விலகக்கூடிய நாயகி
நாயகி
அம்மச்சாரி அம்மனுக்கு
அம்மனுக்கு
அம்மச்சாரி அம்மன் செய்து.
ஆலயத்தை ஏற்பாடு செய்து குடமுழுக்கு விழா
செய்தி விழா.
ஆஹா ஆமா.
கோராகலமாகவே அனைவரும் வியர்ப்பாகி
ஆமாம்,
ஆஹா,
சீர சிறப்போடு
சிறப்போடு
சிறப்போடு செய்த.
அதை வந்தன வழிபாடு செய்த என்ன
செய்த.
ஆ ஆமா.
ஒரு ஒரு இனத்திற்குமே ஒரு ஒரு மதத்துக்குமே
ஆஹா,
மதத்துக்கா?
ஒரு ஒரு மனிதருக்குமே
ஆமா,
மனிதருக்குமே
அவங்க குலதெய்வம் தான் முதல் முக்கியத்துவம்.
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 மாண்டவனை கும்பிடு, நீ சிவபெருமானை கும்பிடு, கும்பிடாத கூட போ.
போ.
ஆமாம்மா,
ஆனா குலதெய்வ வந்தன வழிபாடு இருந்தால்
ஆஹா, இருந்தால்.
இருந்தால்.
நம்ம குலம் விருத்தியாகும்.
ஆஹா,
ஆமா,
நமக்கு வந்த இடையூறெல்லாம் தீர்ந்து அப்பால ஓடும்.
போடா.
ஓடும்.
என்ன எந்த குறையாக இருந்தாலும்
ஆ, இருந்தாலும்.
ஆமா,
நம்மளை காக்கக்கூடியது
ஆஹா, குலதெய்வம் மட்டும்தான்.
ஒரே குல தெய்வம் மட்டும்தான். ஆமாம்மா.
அது நம்ம.